அவ்வளோதாங்க, நம்மளுடைய சுவையான சூப்பரான குமுட்டுக்கீரை பருப்பு கடைசல் ரெடி. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்பவே ஹெல்த்தியாக. நம்ம இன்றைக்கி ரொம்பவே சிம்பிளான குமுட்டிக்கீரையை வச்சு எப்படி பருப்பு கடையில் பருப்பு குழம்பு மாதிரி வைக்க போகிறோங்கிறதான் பார்க்க போகிறோம். அதுக்கு இன்றைக்கி குமுட்டிக்கீரை நான் ஒரு கட்டு வாங்கி நல்லா இந்த மாதிரி ஆஞ்சி வச்சுருக்கேன். இது வந்து காட்டில் விளைஞ்சது, நல்லா கடலை காட்டுக்கு போகிறேன். இந்த மாதிரி இருக்கும். க நம்ம போட்டோம்னு சொன்னால் நம்ம கடையிலெல்லாம் வாங்குறது பாருங்கள், கொண்டு வந்து விற்கிறவங்களாம் இந்த மாதிரி நீள நீளமாக இருக்கும். இது வந்து காட்டில் விளையுதும்பாங்க. இப்போ நம்ம வந்து இன்றைக்கி ஒரு கட்டளவுக்கு கீரை எடுத்து ஆஞ்சு வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான பொருள் பார்த்தலாம். ரெண்டு தக்காளி சின்னதாக நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பத்து வெள்ளைப்பூடு, பச்சை மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி. தாளிப்புக்கு எண்ணெய், கடுகு, ஜீரகம் எடுத்திருக்கேன். இப்போ ச கடாயில் இப்போ அடுப்பத்தை வச்சுக்குவோம். இப்போ கடாய் நல்லா சூடாகட்டும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்குவோம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்குவோம். கடுகு நல்லா பொரியுது. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்குவோம். கூடவே குட்டியாக ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் போட்டிருக்கேன். எல்லாமே நல்லா பொரிஞ்சிச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெள்ளைப்பூடு சேர்த்துக்குவோம். கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் சேர்த்துக்குவோம். எல்லாத்தையுமே நல்லா வதக்கிக்குவோம். அது கூடவே எடுத்து வச்சுருக்க தக்காளியும் சேர்த்துக்குவோம். ரொம்பவே கீரை வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லா சூப்பராக இருக்கும். இந்த கீரை வந்து பருப்பு கும்ட்டி கீரை பருப்பு போட்டு வச்சோம்னு சொன்னோம்னா நமக்கு குழம்பு எதுவுமே தேவையில்லை. இதே வந்து சாதத்தில் போட்டு பரட்டி சாப்பிட்டுக்கலாம்.
தக்காளி வெங்காயம் சீக்கிரம் வதங்குறதுக்காண்டி ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேன்.
இது நல்லா வதக்கிக்குவோம். இப்போ நம்ம வெங்காயம் தக்காளி எல்லாமே கட் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஒரு டம்ளர் அளவுக்கு பருப்பு நான் வேக வச்சு குக்கரில் மூணு விசில் விட்டு மைய எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பச்சை மிளகா போட்டுக்குவோம். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுருவோம். இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாமே வந்து நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்க கீரையை நல்லா அலசிட்டு, ஏன்னா பயங்கர மண் கடலையில் போட்டிருந்தனால மண்ணாக இருந்துச்சு, நல்லா ரெண்டு மூணு தடவை அலசியாச்சு. இப்போ இந்த கீரையை இதோட சேர்த்துக்குவோம்.
நம்ம இதுக்கு தான் போட்டோம், கீரைக்கு உப்பு போடல. இப்போ ஒரு கால் சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்குவோம். அதோட இப்போ லைட்டாக தண்ணி தெளிச்சுக்குவோம். ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி தெளித்த மாதிரி ஊற்றிக்குவோம். கீரையை வந்து மூடக்கூடாது. மூடணும்னு சொன்னால் கலர் வந்து ரொம்பவே கருத்து போன மாதிரி ஆகிடும். வந்து கீரை சாப்பிடும்போது டேஸ்ட் நல்லா இருக்காது. கீரை எந்த கீரை செஞ்சாலும் நம்ம வந்து மூடி போட்டு மூடக்கூடாது. குக்கரில் விசில் நல்லா அடங்கிருச்சு. ஒரு மூணு விசில் விட்டு பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், நல்லா மைய கொலைய வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் இப்போ பருப்பு சேர்க்க வேணாம், கொஞ்சம் லைட்டாக அந்த தண்ணி மட்டும் சேர்த்துக்குவோம். பருப்பு தண்ணி மட்டும் சேர்த்துருக்கேன். இது நல்லா வெந்து வரட்டும். இப்போ இந்த பக்கம் நமக்கு சாதம் வெந்துருச்சு, வடிச்சு விட்டுக்கலாம். கூடவே பருப்பு குழம்புக்கு கீரை குழம்புக்கு சைடிஷ்ஷு உருளைக்கிழங்கு ஸ்கூலுக்கு பையனுக்கு. பாருங்கள், கொஞ்சமாக நல்லா வெந்து எவ்வளோ போட்டோம் இப்போ நல்லா அமுங்கிருச்சு. இப்போ இன்னும் நல்லா வேகணும். ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் தான் ஆகும். கீரை ரொம்பவே சீக்கிரமாக வெந்துடும். நமக்கு வேலையும் ரொம்பவே மிச்சம். எல்லாமே நல்லா கொதிச்சு கீரையெல்லாம் சூப்பராக நல்லா வெந்துருச்சு மைய. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க பருப்பை அதோட சேர்த்துக்குவோம். பருப்பை அதோட சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா ஒரு கிளறி கிளறி விட்டுருவோம். அவ்வளோதாங்க, நம்மளுடைய சுவையான சூப்பரான குமுட்டுக்கீரை பருப்பு கடைசல் ரெடி. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்பவே ஹெல்த்தியானது கூட, சத்தானதும் கூட. நம்ம வந்து லஞ்ச் பாக்ஸுக்கு இது மாதிரி டக்குன்னு லேட் ஆயிடுச்சுன்னா சீக்கிரமாக செஞ்சு கொடுத்துடலாம்.